والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புகழ் அனைத்தும் ஏகவல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாவதாகுவர். அவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவற்றை அவ்வாறே பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய தோழிகள் மீதும், தாபின்கள் மீதும், தபு தாபின்கள் மீதும், நம் அனைவர்கள் மீதும் என்றென்று நீடித்து நிலைக்க வேண்டும் என்று துவா செய்தவனாக, சத்திய சஹாபாக்களின் மகத்தான வரலாறு என்ற தலைப்பிலே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானிலே சில சஹாபாக்களுடைய வரலாறை நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த வரலாறை பார்ப்பதற்கு முன்பாக ஏன் இந்த தலைப்பு எடுக்கப்பட்டது, முதல்ல தலைப்போட நோக்கத்தை நாம் புரிந்து கொண்டோமேயானால் அவருடைய வரலாறுகளிலிருந்து நமக்கு பெற வேண்டிய படிப்பினை பாடம் என்ன என்பதை நமக்கு தெல்ல தெளிவாக நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்துவிடும். அல்லாஹும் அவனுடைய தூதரும் இந்த சஹாபாக்களை எந்த அளவிற்கு உச்சாணி கொம்பிலே வைக்கிறார்கள் என்று நாம் உணர்ந்தோமேயானால் இந்த வரலாறுகள் எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அப்படி வரலாறுகளை நாம் அறிந்து கொள்வதின் மூலம் நம் உள்ளத்திலே ஏற்படுகின்ற மாற்றம் நம்மை நரகிலிருந்து பாதுகாத்து சொர்க்கத்திலே புகரச் செய்யும் என்று அல்லாஹும் அவனுடைய தூதரும் எண்ணற்ற இடங்களிலே சொல்லி காட்டுகிறார்கள். சஹாபாக்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் சொல்லி காட்டும் போது தன்னுடைய திருமறை குரானிலே 2வது அத்தியாயத்திலே 207வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். வ மினன்னாசி மை யஸ்ரி நஃப்ஸஹு இஃப்திஹா மர்லாத்தில்லா. அல்லாஹ்வின் திருப்தியை விரும்பி தம்மை அர்ப்பணிப்பவர்கள் மனிதர்களில் உள்ளார்கள். அவர்கள் யார் தெரியுமா? வல்லாஹு ரஹூஹு ஃபில் இபாத். அல்லாஹுடைய அடியார்கள் மீது அல்லாஹ் இரக்கமுடையவன். அவர்கள் யார் தெரியுமா? அவர்கள்தான் இந்த நபி தோழர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அல்லாஹ் இரக்கமுடையவன் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை வாயிலாக சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய திருப்திக்காக சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் என்று அல்லாஹ் இங்கு சஹாபாக்களை பற்றி தன்னுடைய திருமறை வாயிலாக பதிவு செய்கின்றான். அல்லாஹ் இன்னொரு இடத்திலே சொல்லும் போது சூரா அஹ்ஸாபுடைய 23வது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். மினல் முஃமினீன ரிஜால் சதக்குமா அஹதல்லாஹ அலைஹி, மனிதர்களில் சிலர் இருக்கிறார்கள், அல்லாஹ்விடத்திலே ஒரு ஒப்பந்தத்தை செய்துள்ளார்கள். என்ன ஒப்பந்தம்? என்ன ஒப்பந்தம் தெரியுமா? அல்லாஹ்விற்காக, அல்லாஹ்வுடைய பாதையிலே அவர்கள் சஹீதாகி கொல்லப்படுவோம் என்ற ஒரு ஒப்பந்தத்தை அவர்கள் அல்லாஹ்விடத்திலே உடன்படிக்கை எடுத்துக்கொண்டார்கள். போர்க்களத்துக்கு போவோம், அங்கு என்னுடைய உயிர் பறிக்கப்படும், பறிக்கப்படும் தான், என்னுடைய கரங்கள் வெட்டப்படும், என் அனைத்து உடல் உறுப்புகளும் சிதைக்கப்படும், இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்று தெரிந்தும் கூட அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானிலே சொல்கின்றான். மேலும் அந்த வசனத்துடைய தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்கின்றான், ஃபமின்ஹும் மன் கால நஅபு, அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றியவர்கள் இருக்கிறார்கள். ஏன் அல்லாஹ் இப்படி சொல்றான் தெரியுமா? அந்த போர்க்களத்துல போய் சண்டை போடுறாங்க, போட்டு வெற்றி அடைந்து வீட்டுக்கு திரும்புறவங்களும் இருக்காங்க, அதில் சஹீதாகி கொல்லப்படுவதும் இருக்கிறாங்க. அதில் வெற்றி அடைந்து திரும்பியவர்களை பார்த்து சொல்கின்றான், அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றியவர்களும் இருக்கிறார்கள், அங்கு சஹீதாக்கி கொல்லப்பட்டவரும் இருக்கிறார்கள். வ மின்ஹும் மா யன்தலிர், அந்த நாள் எப்போது வரும் என்று அவர்கள் காத்து கொண்டிருப்பவரும் அவர்கள் உண்டு என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, வமா பத்லு தப்தீலா, அவர்கள் சிறிதளவும் வாக்கு மாறவில்லை என்று அல்லாஹ் இந்த திருமறை வாயிலாக அவர்களை உச்சியிலே கொண்டு போய் வைக்கிறார். எப்படி? அல்லாஹுடைய தூதருடைய காலத்திலே வாழ்ந்த சஹாபாக்கள் அல்லாஹ்விடம் ஒரு ஒப்பந்த உடன்படிக்கை செய்கிறார்கள். என்ன உடன்படிக்கை? அல்லாஹ்வுடைய பாதையிலே எங்களுடைய உயிரை நாங்கள் அர்ப்பணிப்போம், அல்லாஹ்வுடைய பாதையிலே நாங்கள் மரணிப்போம் என்று அல்லாஹ்விடம் சபதம் எடுக்கிறார்கள். எடுத்துட்டு போர்க்களத்துக்கு போறாங்க. சிலர் சஹீதாக்கி கொல்லப்படுகிறார்கள், சிலர் சஹீதாகாமல் வெற்றி அடைந்து திரும்புகிறார்கள் அல்லவா? அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றா, ஒப்பந்தத்தை நிறைவேற்றியவர்கள் மரணித்தவர்கள், அதை உயிரோடு திரும்பி வர்றாங்கல்ல அவங்கள பார்த்து சொல்றா, அடுத்த சந்தர்ப்பம் எப்ப வரும், நான் அல்லாஹ்வுடைய பாதையிலே நான் எப்போது மரணிப்பேன் என்று காத்து கொண்டிருப்பவர்களும் இருந்தார்கள். மேலும் சொல்றான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த வசனத்திலே இறுதியாக, ஒமா பத்தலு தபதீலா, அவர்கள் சிறிதளவும் அவருடைய வாக்கை ஒருபோதும் மீறியதில்லை, வாக்குல அவங்க மீறினதில்லை, அந்த அளவிற்கு அவர்கள் எடுத்த சபதத்திலே உறுதியாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். இந்த வசனத்தை நம்ம படிக்கணும், மனனம் செய்யணும். ஏன் எந்த அளவிற்கு அவர்கள் இந்த கொள்கைக்காக இந்த மார்க்கத்திற்காக அர்ப்பணித்தார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில நம்ம இந்த மாதிரி அர்ப்பணிப்போமா? அல்லாஹ்வுடைய பாதையில ஷஹீத் ஆவோமா? ஒரு ஆர்ப்பாட்டம் அழைப்போம், ஒரு போராட்டம் அழைப்போம், வாங்க மக்களுக்கு ஒரு இடையூறாக இருக்குது, நம்முடைய மக்களுக்காக நாம் களம் காண்போம். என்ன வார்த்தை வரும்? முதல்ல எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு, என்னால பங்கு பெற முடியாது. அல்லாஹ்வுடைய பாதையிலே உயிரை நீப்பதற்காக அனைத்து நபி தோழர்களும் உறுதி எடுக்கிறார்களே, நம்மளோட உறுதி எந்த அளவு இருக்கு? அதன் காரணமாகத்தான் இவருடைய மகத்துவத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு நம்ம எடுக்கப்பட்டது. மேலும் அல்லாஹ் இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுகின்றான் தன்னுடைய திருமறை குரானிலே, 22வது அத்தியாயம் 40வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், எங்கள் இறைவன் அல்லாஹ்வே என்று அவர்கள் கூறிய ஒரே ஒரு காரணத்திற்காக, அல்லாஹ் என்னோட இறைவன், என்னுடைய ரப், முஹம்மது அவர்கள் என்னுடைய இறை தூதர் என்று ஏற்றுக்கொண்ட அந்த ஒரு காரணத்திற்காக அவர்களை அவருடைய மக்கள் அவருடைய இல்லங்களிலிருந்து விரட்டி அடித்தார்கள். அவர்கள் ஜியாரத் செய்து மக்காவிலிருந்து மதீனாவிற்கு போனாங்களா? யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு தியாகம். அவருடைய தியாகத்தை யோசிச்சு பாருங்க. பணம் காசு சம்பாரிச்சு வச்சிருக்காங்க, மாட மாளிகைகள் கட்டி வச்சிருக்காங்க, பிள்ளை இருக்குது, உறவினர்கள் இருக்குது. இந்த ஒரு கலிமாவை அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற இந்த ஒரு கலிமாவை மொழிந்ததன் காரணமாக அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே அவர்களை பற்றி சொல்லி காட்டுகின்றான். அவருடைய தியாகம் எந்த அளவுக்கு, அவருடைய தியாகம் அளப்பெரியது. நாம் இந்த உரையிலே அவருடைய தியாகத்தை கூறி முடிக்க இயலாது, அந்த அளவிற்கு இருக்கிறது. அல்லாஹ் இன்னொரு இடத்திலே தன்னுடைய திருமறை குர்ஆனிலே 48வது அத்தியாயம் 29வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், முஹம்மது அல்லாஹ்வுடைய தூதர், அவரோடு இருப்பவர்கள் காஃபிரோடு கடுமையாக நடந்து கொள்வார்கள், அவர்கள் மற்றவர்களிடம் இரக்கமுடையவர்களாக இருப்பார்கள். யாரை பார்த்து அல்லாஹ் சொல்றான் தெரியுமா? சஹாபாக்களை பார்த்து சொல்றான். மேலும் அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்றான், அவர்கள் ருக்குவும் சுஜூதும் செய்வார்கள், அவர்கள் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை எதிர்பார்த்தவர்களாக இருப்பார்கள். ஒவ்வொரு காரியம் செய்தாலும் சரி, எந்த காரியம் செய்தாலும் சரி, அதில் அல்லாஹ்வுடைய திருப்தி இருக்கின்றதா, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் அதில் பொருந்தி இருக்கிறதா என்று எல்லா விஷயத்தையும் தேடி தேடி செய்வார்கள். அல்லாஹ் அடுத்த வரியில சொல்றான், என்ன தெரியுமா? அவர்கள் அந்த ருக்குவும் சுஜூதும் செய்ததின் காரணமாக, அவர்கள் அந்த ருக்குவும் சுஜூதும் செய்ததின் காரணமாக அவருடைய நெத்திகளிலே அவருடைய தழும்புகள் இருக்கும். அல்லாஹ் அடையாளத்தை சொல்றான். யார? சத்திய சஹாபார்களுக்கு அடையாளத்தை சொல்றான். அவர்கள் ருக்குவும் சுஜூதும் செய்ததின் காரணமாக அவருடைய நெத்திகளிலே தழும்புகள் இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு மேலும் சொல்றான், இது போன்று முன்னர் சென்ற காலத்திலே வாழ்ந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, அவருடைய வரலாறு தௌராத்திலேயும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. முன்பு மற்ற நபிகளுக்கும் அவருடைய தோழர்கள் உதவி செஞ்சார்கள் இல்லையா, இதே போன்ற தோழர்கள் அவருக்கும் இருந்தார்கள் என்று தௌராத்துடைய வேதத்திலே அல்லாஹ் பதிவு செய்துள்ளார். அல்லாஹ் இன்னொரு வசனத்திலே சொல்றான், அத்-தௌபாவுடைய 111வது வசனம், இன்னல்லாஹ இஸ்தரு மினல் முஃமினீன, மனிதர்கள் சிலர் இருக்கிறார்கள், அன்ஃபுஸஹும் அம்வாலஹும் ஃபி அன்னலஹமுல் ஜன்னாத், தங்களுடைய உயிரையும் பொருளாதாரத்தையும் அல்லாஹ்வின் பாதையிலே விற்று விட்டார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான்.
அல்லாஹ்வுடைய பாதையிலே தங்களுடைய உயிரையும் பொருளாதாரத்தையும் விற்றவர்கள் இருக்கிறார்கள். இது சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் சர்டிபிகேட் கொடுக்கிறான். தங்க உயிரையும் பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய பாதையில செலவு பண்ணாங்க. மேலும் அல்லாஹ் அதனுடைய கடைசியில சொல்றா, நீங்கள் மகிழ்ச்சி அடைந்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? இதுதான் நீங்கள் செய்த வியாபாரத்திலே மிகச் சிறந்த வியாபாரம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்காக ஒரு மகத்தான செய்தியை சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய பாதையில ஷஹீதார, அல்லாஹ்வுடைய பாதையிலே நான் பொருளாதாரத்தை செலவழிக்கின்றேன், அல்லாஹ்வுடைய பாதையிலே நான் என்னுடைய நேரத்தை செலவழிக்கின்றேன் என்று அனைத்து சஹாபார்களும் இருந்ததின் காரணமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இதுதான் நீங்கள் செய்த வியாபாரத்திலே மிகச் சிறந்தது. அதே அத்தௌபாவுடைய 117வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், இல் அல்து தாபல்லாஹ் அலன் நபியீன வ அல் முஹாஜிரீன வ அல் அன்சார். இந்த நபியும் ஹிஜ்ரத் செய்தார்களே, ஹிஜ்ரத் செய்தவர்களையும் அன்சாரிகளையும் அல்லாஹ் மன்னித்து விட்டான். ஏன் அல்லாஹ் இந்த வார்த்தையை கூறணும்? அவருடைய தியாகம், அவர்களுடைய இந்த மார்க்கத்திற்கான அர்ப்பணிப்பு, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற வேண்டும் என்பதற்காக தங்களை தானே அர்ப்பணித்தார்கள் அல்லவா? அதற்காகத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், முஹாஜிர்களுடைய பாவத்தையும் நான் அன்சார்களுடைய பாவத்தையும் நான் மன்னித்து விட்டேன் என்று தன்னுடைய திருமறை வாயிலாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் எண்ணற்ற இடங்களிலே இந்த நம்முடைய நபி தோழர்களை உச்சியிலே வைக்கிறார்கள். எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் மக்களிடத்திலே சொல்லி காட்டுகிறார்கள், தோழர்களே, என்னுடைய சகாக்களை நீங்கள் திட்டிவிடாதீர்கள். ஏன் தெரியுமா? என்னுடைய சகாக்கள் நீங்கள் ஒரு உஹது மலையளவு தர்மம் செய்தாலும், என்னுடைய சகாக்கள் ஒரு கையளவோ அல்லது அதில் பாதியோ தர்மம் செய்தால் அதற்கு நீங்கள் செய்தது ஈடாகாது. எந்த அளவுக்கு கொண்டு போய் வைக்கிறாங்க? ஏன்? அவருடைய காலம் அப்படிப்பட்டது. அவர்கள் சரியாக உணவருந்தியதில்லை. இந்த மார்க்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்தார்கள். அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக தன்னையை விற்றவர்கள். அவர்கள் ஒரு உணவு கிடைக்கிறது என்றால் அவங்க அதுல பாதியை மற்றவர்களுக்கு தர்மம் செய்பவர்களாக இருந்தார்கள். அடுத்த வேளை உணவு இருக்காது. அந்த அளவிற்கு இருந்தும் கூட அவர்கள் தர்மம் செய்வதை நிறுத்தியது கிடையாது. அதற்காகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த அளவுக்கு சொல்றாங்க. எப்படி நாம் உஹது மலையளவு தர்மம் செய்திருந்தாலும் அவருடைய சகாக்கள் செய்த தர்மம் ஒரு கையளவு இருந்தாலும் அதற்கு ஈடாகாது, கையளவோ அதில் பாதியோ இருந்தாலும் அதற்கு ஈடாகாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய சகாக்களை தூக்கி பிடிக்கிறாங்க. மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஈமானோடு தொடர்பு படுத்துறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய சஹாபாக்களே ஈமானோடு தொடர்பு படுத்துறாங்க. எந்த அளவுக்கு? ஹுஃபுல் அன்சார், அன்சாரிகளை விரும்புவது ஆயத்துல் ஈமான், ஈமான் இருக்கிறது என்பதற்கான அடையாளம். அவர்களை நீ விரும்பாவிட்டால் ஆயத்துல் நிஃபாக், உன்னிடம் நயவஞ்சகம் இருக்கிறது என்று அர்த்தம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுறாங்க. ஏன் அன்சாரிகளை விரும்பணும்? ஏன் அந்த அளவுக்கு அவர்களுடைய தியாகம்? நீ அன்சாரிகளை விரும்பவில்லை என்றால் உன்னிடம் நயவஞ்சகம் இருக்கிறது என்று அர்த்தம். அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அளவுக்கு அவங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. மேலும் நசையிலே பதிவு செய்யப்பட்ட செய்தி, இஸ்ஸா தொழுகை முடித்து விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் திருப்பி பள்ளிக்கு வர்றாங்க. சில நபி தோழர்கள் அங்கு அல்லாஹுவை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப உடனே விரைந்து வந்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த நேரத்திலே உங்களை தவிர அல்லாஹ்வை பற்றி யாரும் துதிக்கவில்லை. எந்த அளவுக்கு அல்லாஹ்வை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். நாம தொழுகை முடிச்சு அடுத்த நிமிஷம் வெளியே வந்துருவோம். இதான் நம்மளோட ஈமான். ஆனால் சஹாபாக்களுடைய ஈமான பாருங்க, அவருடைய மார்க்கத்துடைய உறுதியை பாருங்க. அந்த இரவு நேரத்திலும் கூட என்னுடைய இறைவனை நான் துதிக்க வேண்டும் என்பதற்காக துதிக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சொல்றாங்க, சர்டிபிகேட் தர்றாங்க, உங்களை தவிர வேறு யாரும் இறைவனை துதிக்கவில்லை என்று. புகாரியிலே 3795வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அல்லாஹ்வுடைய தூதர் துவா செய்யறாங்க, வாழ்க்கை என்பது மறுமை வாழ்க்கையை தவிர வேறு எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வா அஸ்லிஹில் அன்சார் வல் முஹாஜிர், யா அல்லாஹ் அன்சார்களுக்கும் முஹாஜிர்களுக்கும் நீ ஈடேற்றம் வழங்குவாயாக. எப்போ? மறுமை வாழ்க்கைக்காக அல்லாஹ்வுடைய தூதரே அவர்களுக்காக துவா செய்கிறார்கள். நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு மிகவும் பிடித்தவர்கள் யார் தெரியுமா? இந்த அன்சார்கள் தான். 3 முறை சொல்றாங்க, எனக்கு மிகவும் பிடித்தவர்கள் இந்த அன்சார்கள், அவருடைய குழந்தைகளும் தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை உச்சி கொம்பிலே தூக்கி வைக்கிறாங்க. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உதாரணத்தை கூறி காட்டுகிறார்கள். எந்த அளவுக்கு தன்னுடைய தலையை வானத்தை நோக்கி பார்த்து சில உதாரணங்களை சொல்கிறார்கள். இந்த வானத்திற்கு பாதுகாப்பு நட்சத்திரம். சஹாபாக்களை தெரிந்து கொள்ளுங்கள், இந்த வானத்திற்கு பாதுகாப்பு நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் போய்விட்டால் வானத்திற்கு வாக்களிக்கப்பட்ட நாள் வந்துவிடும். நான் என் சஹாபாக்களுக்கு பாதுகாப்பு, நான் போய்விட்டால் என் தோழர்களுக்கு வாக்களிக்கப்பட்டது வந்துவிடும். என் தோழர்கள் என் சமூகத்திற்கே பாதுகாப்பு, என் தோழர்கள் போய்விட்டால் என் சமூகத்துக்கு வாக்களித்தது போய்விடும், வந்துவிடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஆணித்தனமா பதிவு வைக்கிறாங்க. எந்த அளவுக்கு கம்பேர் பண்றாங்க பாருங்க. அவருடைய தோழர்கள் நம்ம ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் பாதுகாப்பு. அப்ப இந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய சகாக்களை தூக்கி வைக்கிறது காரணம் என்ன? அவருடைய தியாகம். அதை நம்ம புரிந்தோமையானால் நமக்கு நிறைய படிப்பினை உள்ளது. நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மதீனாவில் இருக்கின்ற என்னுடைய தோழர்களை நோவினைப்படுத்தி விட வேண்டாம், நீங்கள் அவர்களை தீய சொற்களால் சுட்டரித்து விட வேண்டாம். அப்படி யாரேனும் நோவினை செய்தால் அல்லாஹ்வுடைய தூதர் வன்மையாக கண்டிக்கிறாங்க. நெருப்பிலே ஈயத்தை காற்றி ஊற்றுவது போல அல்லாஹ் நரகத்திலே உங்களை உருக்கி விடுவான். மேலும் இன்னொரு வார்த்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எப்படி உப்பு தண்ணீரிலே கரைகின்றதோ அதே போன்று அல்லாஹ் உங்களை நரகத்திலே கருக்கி விடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஆழமா இந்த செய்தியை பதிவு பண்றாங்க.
அப்போ சஹாபாக்களுடைய தியாகம் அந்த அளவுக்கு இருக்க கண்டுதான் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த அளவுக்கு சர்டிபிகேட் தர்றாங்க. மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சஹாபாக்களுக்காக துவா செய்ய சொல்லி ஒரு வசனத்தை இறக்கியிருக்கான். 59வது அத்தியாயம் 10வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இது நம்ம எல்லாரும் மனனம் செய்ய வேண்டிய ஒரு அத்தியாயம். வல்லதீன ஜாஉ மின் பஅதிஹிம் யகூலூன ரப்பனா யக்ஃபிர் லனா வ இஹ்வானில்லதீன சபகூன ஃபில் ஈமான் வலா தஜ்கல் ஃபீ குலூபினா இல்லல்லதீன ஆமனு ரப்பனா இன்னக ரஹூஃபுர் ரஹீம். யா அல்லாஹ், எங்களோட பாவத்தை மன்னி, எங்களுக்கு முன் சென்ற மூமின்களுடைய பாவத்தை மன்னி, அவர்கள் மீது எங்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்தி விடாதே யா அல்லாஹ் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்காக துவா செய்ய சொல்லி ஒரு வசனத்தை இறக்குறான்னா அவருடைய தியாகம் அந்த அளவுக்கு. அவருடைய தியாகத்தை நம் உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்து விட்டால் நிச்சயமாக நமக்கு மிகச்சிறந்த ஒரு படிப்பினை இருக்கின்றது. இந்த படிப்பினைகளை நாம் பெறுவதன் மூலம் மறுமையிலே அந்த நரகத்திலிருந்து பாதுகாத்து சொர்க்க சோலைக்கு நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தரல வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த உரையிலே காணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்து.